நேதாஜி அவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் சென்றது வாய்தா அன்று அவரை தேடும் பொழுதுதான் வெள்ளை அரசாங்கத்துக்கே தெரிய வந்தது. 5வது நாளில் சரத்சந்திர போஸையும் 7வது நாளில் தேவரையும் அரெஸ்ட் பண்ணினார்கள். தேவரை டாமோ சிறையில் வைத்திருந்தார்கள். டாமோ சிறையில் தேசத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும் பயங்கரவாதிகள் என வெள்ளை அரசாங்கம் கருதுபவர்களைத்தான் அடைத்து வைப்பார்கள். தேவரை அடைத்து வைத்திருந்த தனிமைச் சிறையில் அந்த சிறையின் முன்புதான் கிரிமினல் கைதிகளை தூக்கிலிடும் பகுதி இருந்திருக்கிறது. அவர் சிறையில் இருந்த அறையில் இருந்து பார்த்தால் அந்த கைதிகள் தூக்கிலிடப்படுவது, துடி துடிக்க சாவது எல்லாம் தெரியும். அந்த சிறையில் தேவர் 9 மாதங்கள் இருந்திருக்கிறார். அவர் இருந்த அறையைச் சுற்றி தப்பித்து விடாதபடி முள்கம்பி வேலி போட்டு இருந்திருக்கிறார்கள். நேதாஜி நாட்டை விட்டு தப்பி ஜெர்மனி போய் சேர்ந்தது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே அந்த சிறையிலிருந்து தேவரை மாற்றியிருக்கிறார்கள்.